சுவிட்சு நான் ஃபோன் சுவிட்சு
நீ ஆன் பண்ணிட்டியா? ரைட், அம்மாடி, காலைல கரண்ட் போட்டு போட்டு வந்துருக்கு. Right, okay okay. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் வாக்கிங்கெல்லாம் போயிட்டு வந்தேன். வாக்கிங்கெல்லாம் ஒரு 20 ரவுண்டு சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். ஓகே, அதாவது இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது.
வணக்கம்.
அது என்னன்னா, நம்முடைய பிரதர் ஒருத்தர் இருக்காரு.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு
அந்த பிரதர்
அப்பா
அந்த பிரதர்
அப்பப்பா
பேசு. வாங்க சொல்லுங்க சார்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்க நாளைக்கு இன்னைக்கு இட்லி காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு கொத்தமல்லி அவக்காய் சிக்கப்புக்காய் சிக்கப்புக்காய் முள்ளங்கி சீத்தாப்பழம் மாதுளை பழம் மாதுளை பழம் மாதுளை பழம் மதுபழம் மாதுளை பழம் கொய்யப்பழம் சாத்துக்குடி சாத்துக்குடி முக்கக்காய் வாழைப்பழம் முள்ளங்கி முட்டை தோசை முட்டை அன்னாச்சி பழம்.
சரி சூரி. நேற்று நம்ம வீட்டுக்கு யார் வந்தது?
வரவே இல்லை.
என்ன பண்ணார் வந்து? ஆஹா
ஆஹா ஐயோ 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 ஆஹா.
நேற்று நம்ம சூரி நேற்று ஃபுல்லாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். வடிவேல் அண்ட் அவங்க மனைவி செல்வி, பேர் என்னது?
செல்வி.
வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து நிச்சயார்த்தம் சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்துட்டு நம்ம பண்ண சிக்கன் கிரேவி சாப்பிட்டு பார்த்தாங்க. என்ன சவுண்டு?
மோட்டா மோட்டா
நீ பேசிட்டு வரேன்.
வின் வின் மோட்டா வின் க மோட்டா. ஐயோ ஐயோ ஆஹா வின் மோட்டா.
ஓகே, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் சொன்ன நிச்சயார்த்தம், அது கூப்பிட்டுருந்தாங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை நாங்கள் கொடுத்துருக்கோம். அவர் கொஞ்சம் கஷ்டப்படுறவர். ஆக்சுவலாக இஸ் ஒரு ஹேண்டிகேப், தெரியாது உங்களுக்கு வெளியே, மாற்றுத்திறனாளி. அவரும் அவருக்கு இதே தான் வேலை, ஸ்டேஜில் போய் டான்ஸ் ஆடி அதுதான் குடும்பத்தை காப்பாற்றிருக்காரு. கொஞ்சம் கஷ்டப்படுறவர். இப்போ நானும் அவர் இணைஞ்சு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சம் அவர் பரவாயில்ல. இருந்தாலும் ஒரு சின்ன உதவி நாங்கள் பண்ண நேற்று. அதை பார்த்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஆனால் நானும் உதவி பண்ணலாமான்ட்டு. உதவி பண்ண விருப்பம்னா தாராளமாக பண்ணுங்க. ஒரு பொண்ணுக்கு நம்ம மேரேஜுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? தாராளமாக பண்ணலாம், வேணாம்னு சொல்ல. அப்படி பண்ண நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க. அந்த என்னுடைய நம்பர், இந்த மிளகாத்தூள் நம்பர் வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் அவர்கிட்ட நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் என்ன பண்ணுறாங்களோ நான் அப்படியே நான் நம்ம வடிவேல் சார்கிட்ட சொல்லிடுவேன். Okay, thank you, thank you. நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.
வடிவேலு சேகர்.
ஆமாம் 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 ஆமாம். ஒரு திருமணன்றது ஒருத்தருடைய லைஃப் நம்ம கொடுக்குற மாதிரி, அந்த லைஃபுக்கு அமைச்சு கொடுக்குறது நாமளும் ஏதோ ஒரு பங்கு வகிக்கின்றது எனக்கும் ஒய்ஃபுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது நீங்களும் பங்கு பெறணும்னு விரும்புறீங்க, தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலைலாம் இருக்குது. ஸோ காலைல வீடியோ போடலாம்னா கரண்ட் போயிடுச்சு, போயிட்டு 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 வந்துச்சு, என்னால் போட முடியல. அதனால் இப்போ இவங்க கூட உட்காந்து போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரி ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நேற்று வடிவேல் சேகர் வந்து போனதில்ல, ஹாப்பி தானே? ஆ, வடிவேல் சேகருக்கு செல்விக்கு ஹாய் சொல்கிறேன்.
ஃபனி டேபிள் தண்ணி ஊத்தல.
ஆ.
பாபு.
ஆமாம் ஆமாம், அது பேட்டரியில் தண்ணி ஊற்றணும் இப்போ தான்.
செல்லு.
சரி, இப்போ நீ செல்விக்கு ஹாய் சொல்லு.
ஃபனி டேபிள் செல்லு ஹாய்.
ஆ, சேகர்.
சேகர் ஹாய்.
அவர் ஃபுல் பேர்ண்ணா?
வடிவேலு சேகர்.
வடிவேலு சேகர். ஆ, எல்லாம் நம்ம நகை நட்சத்திரம் தான். ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேற்று அவங்க வந்து போனது. சிக்கன் பண்ணியிருந்தேன். அதான் இன்னும் ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா போட்டு. நிறைய பேர் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க, செஞ்சு பார்த்து நல்லா இருக்குன்னாங்க. நேற்று அவங்க ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டாங்க சிக்கன். அண்ணா, டிஆர்ண்ணா, வேறு லெவல்ண்ணா, ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம இட்லி பொடி தொட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. அதாவது நாங்கள் நம்ம படுற கஷ்டம்லாம் ஒருத்தங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் அந்த கஷ்டம் வந்து தெரியாமல் போயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்க சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you Sekar and thank you Selvi, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம தங்கச்சி தான்.
செல்வி.
ஆ, ஆமாம். அடுத்த மாதம் வந்து நிச்சயத்தை சொல்லிக்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் வாங்க. அடுத்து என்ன சொன்னாங்கண்ணே, டேட் நான் நீ சொல்லு.
ಎಡಪತ್ತ நாள் உண்டு.
ஆ. ஆ.
ஃபுல் போடல.
கண்ணாடி போட்டுன்னு வரேன், கண்ணு சுத்தமாக தெரியலைங்க எனக்கு. சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு.
பாபு கண்ணை தடாது.
என்ன வயசாகுதுல்ல, வயசாக ஒன்று ஒன்று அவுட் ஆகினே வரும்.
செல்வி ஜெயலலிதா பிறந்த நாள். ஓ ஆமா, இன்னைக்கு ஜெயலலிதா பிறந்த நாள்.
உண்டாயிரம் போடல.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று சொல்ல வேண்டும்.
மாடனால் மாடு
இவர் போல யார் என்று சொல்ல வேண்டும்.
சிவ மாடனால்
ஆ?
மாடனால்.
என்னது?
ஒன்னு தூக்கச்ச பாபு சிவா.
நாளைக்கு மாடு நாள்ல நந்தி பிரதோஷம். நாளைக்கு பிரதோஷம்.
நந்தி.
இன்னைக்கு வந்து ஜெயலலிதாக்கு, ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறந்தநாள். ஹாப்பி பர்த்டே சொல்லு ஜெய அம்மாவுக்கு.
நாளை போடல.
ஆ சரி, நாளைக்கு போடல. ஜெயலலிதா அம்மாவுக்கு ஹாப்பி டே, ஹாப்பி பர்த்டே சொல்கிறேன் சொல்லு.
J J happy day.
J J happy day. J J எங்கே இருக்காங்க இப்போ?
ಮುಂಚ.
ஆ சொல்லு, அவங்ககிட்ட மேலே இருக்காங்க, மேலே பார்த்து சொல்கிறேன்.
ಅಲ್ಲ.
மேலே பார்த்து happy day.
Happy day.
Happy day Jayalalithaa madam. நீங்கள்லாம் இருந்தால் வேறு லெவல் இல்லைங்களா? சிங்கப்பென்றது 100க்கு 100% அவங்க மட்டும்தான் பொருந்தும். எனக்கு வந்து எந்த கட்சியும் சேர்ந்தவங்க கிடையாது. இருந்தாலும் எனக்கு ஜெயலலிதா அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அவங்க நடிப்பும் சரி, அவங்களுடைய ஒரு ஆட்டிடியூடும் சரி, அவங்களோட அரசியல் அமைப்பும் சரி, உண்மையுமே கிரேட் அவங்கெல்லாம். அந்த பாட்டு எங்களுக்கெல்லாம் பிறந்தோம், எம்ஜிஆர் சாருக்கு, ஜெயலலிதா அம்மாக்கெல்லாம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இன்னும் கூட அம்மா உணவகம் இந்த இடத்துல இருக்குது. முடியாதவங்க, வயசானவங்க, ரோட்டில் படுத்துன்றவங்கலாம் இன்னும் அந்த அம்மா உணவகத்தில் சாப்பிட்றாங்க. நிறைய இருந்தது, இப்போ அப்படியே குறுகிடுச்சு. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? சரி, ஓகே.
கை காட்டு.
அந்த அம்மா தெய்வம் தெய்வம் தான், அதில் எந்த வித இதுவும் கிடையாது.
அண்ணன் கை காட்டு.
ம் ம். ஆ கை காட்டு. யாரு?
J J.
J J. Right.
J J மல்ல ஜே ஜே.
ஐயோ வாயில் வச்சு, அதாவது வாய் வச்சு வாய் வச்சு வாய் வச்சு. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி இப்போ கரெக்டாக சொல்லு, எங்கே குழி எங்கே பாத்ரூம்? இட்லி இட்லி சொல்லிட்டாங்க.
எந்த கொல்லி இந்தி இந்தி.
இல்லை இல்லை, அங்கே இட்லி.
ஜே ஜே கை மல்ல ஜே ஜே.
ஆ ஜே ஜே. இங்கே இட்லி, இங்கே குழி.
ஜே ஜே மல்ல ஜே ஜே படம் போடு.
ஆ சரி.
உண்டாயிரம் எட்டப்பத்து அஞ்சு போடல.
2025இல் போடலையா? அதுக்கோசமே. ஓகே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அங்கே குழி கரெக்டாக சொல்லு ஒரு தடவை.
இந்தி கொல்லி.
தப்பு.
இந்தி இட்லி. இந்தி கொல்லி.
அங்கே அங்கே.
இந்தி இட்லி. இந்தி கொல்லி இந்தி இட்லி.
தப்பா சொல்கிறேன், தப்பா சொல்கிறேன்.
தப்பு.
அங்கே இட்லி.
தப்பு.
இட்லி சொல்லு, இட்லி சொல்லு.
தப்பு.
இட்லி.
இந்தி இட்லி. இந்தி
சொல்லிட்டான் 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 சொல்லிட்டான்.
தொகை.
நீ தான் இட்லி சொல்ற, நீ தான் இட்லி.
பாபு போட்டு போட்டு கட்ட போட்டு எனக்கு.
நான் கரெக்டாக சொல்ல, இவன் தான் தப்பாக சொல்லிட்டான் இவன்.
எனக்கு கட்ட போட்டு வாய்.
சரி சரி, ஓகே பாய் சொல்லு. அதான்.
இந்தி கொல்லி இந்தி இட்லி.
சரி ஓகே பாய்.
ஐ.
I will do.